இன்றைய காணொளி சற்று வித்தியாசமாக இருக்க போகிறது. முதல் தடவையாக நானே வேட்டி சட்டை கட்டியிருக்கிறேன். இன்றைய காணொளியில் மிக முக்கியமான அதிதி பார்த்தவுடன் உங்களுக்கு தெரிந்திருக்கும் யார் என்று ரேகாம்மா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஃபசுல்லா?
நான் நன்றாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 5 வருட கால நட்பு, ஒரு தாய் மகனாக.
ஆமாம்,
ஆனால் இன்றைய தினம் இந்த காணொளியிலே நாங்கள் இருந்தாலும் பேசப்போவது சினிமா கிடையாது.
என்ன சத்தம் இந்த கொடியிலே மல்லியப்பூ.
சினிமாவிலே உச்சம் தொட்ட ஒரு நடிகை, இன்று வரை ஒழுக்கத்தில் சினிமாவில் பேசப்படுகின்ற விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் வரிசையில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒரு நடிகை என்றால் அது ரேகாம்மா என்று பயமின்றி சொல்லலாம்.
கிட்ட ஒரு 3 இயர்ஸாக வந்து ஃபசுல்லா வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுவோம் மாமா, பண்ணுவோம் மாமா அப்படின்னு கேட்டார். ஆனால் அதற்குள்ள கால சந்தர்ப்பங்கள் நம்ம கரெக்டாக அமையலை. ஆனால் இன்னைக்கு அமைஞ்சுது. இப்படி வாக்கிங்லேயே ஒரு புதுசாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம்.
கொழுகொம்பற்று என்று சொல்வார்கள். அதாவது உதவி இல்லாமல் முன்னேறுவதற்கு பல பெண்கள் ஆசைப்படுவார்கள். அதாவது சிலர் கணவனை இழந்த பெண்கள் இருப்பார்கள், சிலர் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற பெண்கள் இருப்பார்கள்.
அதாவது பிறப்பிலே ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். படிப்பு தான் இப்போது, எஜுகேஷன் is very important. நல்லா படிச்சுக்கணும். படிப்பறிவு இல்லாதவங்கள் கூட எத்தனையோ தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. லேடிஸ் வந்து தொழில் கற்றுக்கணும். 4 வடை செஞ்சு விற்றா கூட இன்னைக்கு பெரிய காசு தான். சின்னது பெருசுன்னெல்லாம் பார்க்கவே கூடாது.
இந்த வயதிலும், வயது எங்களுக்கு தேவையில்லை குறிப்பிடுவதற்கு, ஆனால் இந்த வயதிலும் அன்று போல் இன்றும் திரையில் அதே ரேகா ஜெனிஃபர் டீச்சர் அப்படியே இருக்கிறார்கள் என்று சொல்வதை கேட்டிருக்கிறேன். ஃபஸ்லுல்லா, நீங்கள் இதை செய்து முகத்தில் பூசுங்கள், இதை குடியுங்கள் என்று எனக்கே சொல்லியிருக்கிறீர்கள்.
கிராண்ட் மதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இது பண்ணியிருப்பாங்க. மாவு அரைப்பாங்க, அச்சில் குத்துவாங்க இல்லையா? மிளகா இடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அது நீங்கள் அந்த உரல் வச்சு இடிக்கிறது.
உரலக்கை
அப்புறம் இப்போது அந்த மாதிரி இல்லை, எல்லாமே மிக்சி ஆயிடுச்சு, கிரைண்டர் ஆயிடுச்சு. ஹோட்டலில் தான் நம்ம இருக்கோம். இது நீங்கள் ஒரு நாள் சாப்பிடலாம், இல்லை 2 நாள் சாப்பிடலாம், இல்லை 3 நாள். 4வது நாள் உங்களுடைய நாக்கு சுவை வந்து தேடும். வீட்டில் கொஞ்சம் கஞ்சி கிடைச்சா போதுமே. ரஜினி சாரே சொல்லியிருக்காரு, 3 வயசு உள்ள குழந்தைங்களுக்கே சுகர் வருதான். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு, நீங்கள் நிறைய ரைஸ் கம்மி பண்ணிட்டீங்கன்னா மட்டும் உங்களுடைய சுகர் லெவல்லாம் குறையாது. சாப்பிட்றத சாப்பிட்டுட்டே இருக்கணும், ஆனால் கரெக்ட் டைம் நீங்கள் தூங்க போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் உங்களுடைய ஹெல்த்தி.
ரகசியம். வீர மங்கைகள் உருவானார்கள், வேலு நாச்சியார் போன்றவர்கள்.
ஆமாம், என்னுடைய கிராண்ட் மதர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு 11 சில்ட்ரன்ஸு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ப்பப்பையை அவங்களே தானே வெட்டிட்டு அங்கேயே பிரசவிச்சுட்டு அவங்களே குக் பண்ணியிருக்காங்க.
ஔவையாருடைய காலத்தை எடுத்துக்கொண்டாலும் இதே போன்ற செயற்கை உணவுகள் இருக்கவில்லை, இயற்கையாக இருந்தது. அவர்களுக்கு யோசிப்பதற்கு நேரம் இருந்தது. ஔவை பிராட்டியார் என்று இன்றும் நாங்கள் பேசுகின்ற அளவுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். வேலு நாச்சியார் இருக்கிறார்கள், பாத்திமா நாயகி இருக்கிறார்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்,
அன்னை தெரேசா இருக்கிறார்கள்.
வரலாற்றில் தான் பெயர்கள், சமகாலத்தில் எந்த பெண்களும் அப்படி பெயர்களில் இல்லை.
ஆமாம்,
அதற்கு ஒரு காரணம் இதுவும் இருக்கலாம். சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய
கொஞ்சம் பேர், ஒரு சிலர் விரல் விட்டு என்ன உடையவங்க. மற்றவங்களை காமிக்கிறதுக்குள்ள உதாரணத்துக்கு ஆளுங்கள் இல்லை இப்போ.
வயிற்றை காலி ஆக்குவது, அதாவது நோன்பு காலங்களிலே நீங்கள் நோன்பு நோட்கிறீர்கள், ஐவேளை தொழுகிறீர்கள், இதெல்லாம் எனக்கு தெரியும், தனிப்பட்ட விடயங்கள். இன்றைய காலத்தில் இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவதில்லை என்று ஒன்று இருக்கிறது. நினைத்த போல் போதைப் பொருள் கடுமையாகிறார்கள்.
தெரியாமல் கூட நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதனால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய காணொலி சற்று வித்தியாசமாக இருக்க போகிறது. முதல் தடவையாக நானே வேட்டி சட்டை கட்டியிருக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை மாநகரத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைய காணொலியில் மிக முக்கியமான அதிதி, குறிப்பாக இதனை பார்க்கின்ற இளைஞர்கள், அந்த இளைஞர்களினுடைய பெற்றோர்கள் என்று பல தலைமுறைகள் சந்தித்த, திரையிலே சந்தித்த ஒரு உருவம்தான் இன்றைய தினம் என்னோடு நேர்காணலில் இருக்கிறார்கள். பார்த்தவுடன் உங்களுக்கு தெரிந்திருக்கும் யார் என்று. ரேகாம்மா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஃபசுலா?
நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
நாங்கள் நன்றாக இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 5 வருட கால நட்பு, ஒரு தாய் மகனாக.
ஆமாம்
ஆனால் இன்றைய தினம் இந்த காணொலியிலே நாங்கள் இருந்தாலும் பேசப்போவது சினிமா கிடையாது. சினிமாவிலே உச்சம் தொட்ட ஒரு நடிகை, இன்று வரை ஒழுக்கத்தில் சினிமாவில் பேசப்படுகின்ற விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் வரிசையில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற ஒரு நடிகை என்றால் அது ரேகாம்மா என்று பயமின்றி சொல்லலாம். சினிமாவிலே பேசினால் நிறைய நேரம் பேச வேண்டும், அந்தளவு உச்சம் தொட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இன்றைய காலகட்டத்திலும் மனதிற்கு ஏதும் குழப்பகரமான சம்பவங்கள் இருந்தால் என்ன சத்தம் இந்த நேரம் பாடலை கேட்டுவிட்டு தூங்கினால் சற்றே கொஞ்சம் மனதுக்கு இதமாக இருக்கும் என்று பலர் கூற நான் கேட்டிருக்கிறேன்.
ஆமாம். என்கிட்ட ஒரு 3 இயர்ஸாக வந்து ஃபசுலா வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுவோமாமா பண்ணுவோமாமா அப்படின்னு கேட்டார்.
இரண்டாவது முறை
ஆனால் அதற்குள்ள கால சந்தர்ப்பங்கள் நம்ம கரெக்டாக அமையலை. ஆனால் இன்றைக்கி அமைஞ்சுது. இப்படி வாக்கிங்லேயே ஒரு புதுசாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம் இல்லை?
கண்டிப்பாக, அதாவது சினிமாவை பற்றி நாங்கள் பேசுவதில்லை என்று குறிப்பிட்டோம்.
அப்புறம்
அப்படி என்றால் என்ன பேச போகிறோம் என்று யோசித்திருப்பீர்கள். ரேகாம்மா அவர்களே, உங்கள் அதாவது சமூக விழிப்புணர்வு காணொலி தான் இது. உங்களிடம் முதலிலே நான் கேட்க வேண்டிய ஒரு காணொலி இருக்கிறது, அதாவது கேள்வி இருக்கிறது.
ம்
நான் அதாவது இப்போது சமூகத்திலே கொழுகொம்பற்று என்று சொல்வார்கள், அதாவது உதவி இல்லாமல் முன்னேறுவதற்கு பல பெண்கள் ஆசைப்படுவார்கள்.
ம்
அதாவது சிலர் கணவனை இழந்த பெண்கள் இருப்பார்கள், சிலர் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிற பெண்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு தங்களுடைய குடும்பத்தை சுய தொழில் மூலமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு மூலமாகவோ செய்து கொள்வதற்கு ஆசை இருக்கும், பயமும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெரிய சவால்கள் பலவற்றை கண்டிருப்பீர்கள். அவற்றை வைத்து இப்படியான பெண்கள் எப்படி சமூகத்தில் முன்னேறலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
எல்லாத்துக்கும் காரணம் ஃபஸ்ட்டு என்ன வேணும்? நம்ம நல்லா செட்டில் ஆகிருக்கணும். பணம் தான். அது வந்து சிறியவர் முதல் பெரியவங்க வரைக்கும், அதாவது பட்ஜெட்டில் தொடங்கி பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகிருக்கணும்னுவாங்க. அந்த ஃபினான்ஷியலாக செட்டில் ஆகணுன்னா எப்படி? பிறப்பிலே ரொம்ப பெரிய பணக்காராக இருக்கணும், இல்லாட்டினா நல்லா நம்மளுடைய பரம்பரையாக பணக்காராக இருக்கணும், இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு பெரிய யோகம் வந்து லாட்டரி டிக்கெட் அடிக்கணும், இல்லாட்டினா கணவர் சைட்லேருந்து நல்லா சப்போர்ட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அப்பா அம்மாவுக்கு நல்லா சொத்து சுகம் இருக்கணும். அப்படியும் இல்லாமல் வாழ்கிற எத்தனையோ லேடிஸ் கஷ்டப்படுறவங்க. அதாவது பிறப்பிலே ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். படிப்பு தான் இப்போது, எஜுகேஷன் is very important. நல்லா படிச்சுக்கணும். படிப்பறிவு இல்லாதவங்கள் கூட எத்தனையோ தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு தொழில் கற்றுக்கோங்க. அது வெதர் it is fashion டிசைனிங்கா, காஸ்டியூம் டிசைனரோ, பெயிண்டரோ, ஆர்கிடெக்கோ, இல்லாட்டினா எங்கேயாச்சும் போய் அட்வைசரோ, இல்லை எந்தாச்சும் ஹாஸ்பிட்டலில் போய் நர்ஸோ, வேறு எந்த ஒர்க்குனாலும் சரி, லேடிஸ் வந்து தொழில் கற்றுக்கணும். அந்த ஒர்க் இண்டிபெண்ட்டாக இண்டிவிஜுவலாக கற்றுக்கலன்னா அவங்களுக்கு லைஃப் வந்து ஃபெயிலியர் தான். வீட்டிலேயே உட்காந்தா யாருக்கும் எந்த மரத்துலேருந்தும் பணம் கொட்டாது. நம்ம ஹார்ட் ஒர்க், நம்மளுடைய பொட்டென்ஷியல், நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் போட்டு தான் ஆகணும். அப்போ நீங்கள் உழைக்கணும். உழைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய வழி தேடணும். உங்களுக்கு எந்த ஜாப் கரெக்டாக இருக்கும், எது செட் ஆகும், எது செட் ஆகாது. இது எனக்கு ரொம்ப இந்த பெயிண்டிங் ரொம்ப பிடிக்குது, எனக்கு ஆர்ட் ஒர்க் ரொம்ப பிடிக்குது, எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்குது. 4 வடை செஞ்சு விற்றா கூட இன்றைக்கி பெரிய காசு தான். நீங்கள் ஃபுட்டு ஐட்டம்ஸில் பயங்கரமாக உங்களுக்கு நிறையா ஃபுட் பண்ணி நிறையா வெளியே சேல் பண்ணலாம். நான் ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி நான் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் பைக்கில் நிறைய வடை போண்டாலாம் எடுத்துகிட்டு போய் விற்கிறாரு. அவர் நான் கேட்டேன், பர்மனெண்ட்டாக விற்கிறீங்களான்ட்டு. இல்லை, வீட்டிலேருந்து சிஸ்டரை யாராச்சும் செஞ்சு கொடுப்பாங்க, நான் அதை போய் ஒரு ஒரு ரொம்ப க்ரௌடட் ஏரியாவில் கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவேன். நான் அப்போ ஒரு நாளைக்கு 2500 ரூபா சம்பாதிக்கிறார் அவர். அவருக்கு பெட்ரோலுக்கு ஒரு 350 ரூபா போனால் கூட 2000 ஏர்ன் பண்ணுறாருல்ல. அப்போ சம்பாதிக்கணும்னு நினச்சா எந்த ஒர்க்குனாலும் கற்றுக்கலாம். சின்னது பெருசுன்னெல்லாம் பார்க்கவே கூடாது. வேலை செய்ய நம்ம அசிங்கப்படவே கூடாது, கற்றுக்கணும். அப்படி வந்தால் மட்டும்தான்.
ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் அதாவது கொஞ்சம் காலம் எடுத்து தான் பலன் கொடுக்கும். ஆகவே தைரியத்தை இழந்து விடாது, வருவதை பார்த்து கொள்ளலாம், ஆனால் முயற்சி செய்ய வேண்டும்.
ஆமாம், முயற்சி செய்யணும்.
அதான் முக்கியமாக இருக்க வேண்டும். அடுத்துதான் மிக முக்கியமான கேள்வி. இந்த வயதிலும், வயது எங்களுக்கு தேவையில்லை குறிப்பிடுவதற்கு, ஆனால் இந்த வயதிலும் அன்று போல் இன்றும் திரையில் அதே ரேகா ஜெனிஃபர் டீச்சர் அப்படியே இருக்கிறார்கள் என்று சொல்வதை கேட்டிருக்கிறேன்.
ஆ.
நாங்கள் கொரோனா கால பகுதியில் சில சமூக செயல்களூடாக பேசுகின்ற போது கூட குறிப்பிடுவதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். உண்மையிலேயே செயற்கையாக அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறீர்களா அல்லது இயற்கையான உணவு? என்றால் நீங்கள் அடிக்கடி எங்களோடு பகிர்ந்து கொள்வது உண்டு. ஃபஸ்லுல்லா, நீங்கள் இதை செய்து முகத்தில் பூசுங்கள், இதை குடியுங்கள் என எனக்கே சொல்லியிருக்கிறீர்கள். அதனை எங்களுடைய மக்களுக்கும் குறிப்பிடுங்கள். இயற்கையாக அழகு ஏற்படுத்திக் கொள்வது எப்படி?
இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கல்ல, வந்து ஆர்டிஃபிஷியல் என்றைக்குமே நிலைக்காது இல்லையா? நம்ம வந்து அந்த காலத்தில் நம்மளுடைய கிராண்ட் மதர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இது பண்ணியிருப்பாங்க. மாவு அரைப்பாங்க, அச்சில் குத்துவாங்க இல்லையா? மிளகா இடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அது நீங்கள் அந்த உரல் வச்சு இடிக்கிறது, அப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் அம்மி அரைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நமக்கு ஹார்ட் ஒர்க் இருந்தது.
உரல், உலக்கை,
அப்போது ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க, உடல் பயிற்சி இருந்துச்சு, அப்போ ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க.
வீட்டிலேயே உடற்பயிற்சி கூடங்கள் இருந்தன, ஜிம் சென்டர்ஸ்,
இப்போது அந்த மாதிரி இல்லை, எல்லாமே மிக்சி ஆயிடுச்சு, கிரைண்டர் ஆயிடுச்சு, எல்லாமே ஃபாஸ்ட் உலகத்துக்கு வந்துட்டோம். இப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போவும் நாட்டுப்புறத்தில் வில்லேஜ்லலாம் அந்த மாதிரி லேடிஸ்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து வீட்டில் வந்து செய்கிற ஃபுட்டு, கஞ்சா இருந்தாலும் ஒரு சின்ன சம்மந்தியாக இருந்தாலும் வீட்டில் சாப்பிட்ற ஃபுட்டு மாதிரி உங்களுக்கு வராது. நான் வந்து பெரிய இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் நம்ம இருக்கோம். இது நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்லாம், இல்லை 2 நாள் சாப்பிடலாம், இல்லை 3 நாள். 4வது நாள் உங்களுடைய நாக்கு சுவை வந்து தேடும், வீட்டில் கொஞ்சம் கஞ்சி கிடைச்சா போதுமே அப்படின்னு தோணும். அது நீங்கள் என்ன அப்ராடாக இருக்கட்டும், யூகேயாக இருக்கட்டும், யூஎஸ் இருக்கட்டும், எங்கே போனீங்கனாலும் வீட்டின் சுவை சுவை தான். அதனால் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப ஹெல்த்தி. வீட்டில் நீங்களே கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கிறதோ, கொஞ்சம் ஹனி போட்டுக்கிறதோ, கொஞ்சம் தயிர் போட்டுக்கிறதோ, இதெல்லாம். அப்புறம் நல்லா கசப்பான திங்ஸ் எல்லாம் சாப்பிடணும். இப்போ ரஜினி சாரே சொல்லியிருக்காரு, ஒரு ஏஜுக்கு அப்புறம் 30 வயசு வரை நீங்கள் ஃபுட்டெல்லாம் நல்லா அனுபவிக்கலாம். இப்போ வந்து 3 வயசு உள்ள குழந்தைங்களுக்கே சுகர் வருதான். ஸோ அதனால் கசப்பு தன்மை உள்ள ஃபுட்டு நிறையா சாப்பிடணும்.
பாற்காய்.
அப்புறம் நிறையா மில்லட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ரைஸில் வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு, நீங்கள் நிறைய ரைஸ் கம்மி பண்ணிட்டீங்கன்னா மட்டும் உங்களுடைய சுகர் லெவல்லாம் குறையாது. சாப்பிட்றத சாப்பிட்டுட்டே இருக்கணும், ஆனால் கரெக்ட் டைம் நீங்கள் தூங்க போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது 8 மணி 7 மணிக்குள்ளே ராத்திரியோட உணவை முடிச்சுக்கணும். அதே டைமில் ராத்திரி ஒரு 8 மணி 8:30 மணிக்குள்ளே தூங்குனீங்கன்னா காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு உங்களை நீங்கள் ஒரு வார்ம் அப் பண்ணி, ஒரு எக்ஸசைஸ் பண்ணி, ஒரு யோகா பண்ணி, மெடிடேஷன் பண்ணி நல்ல உணவுகள் எடுத்துக்கோங்க. பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க லைஃப். அதுதான் வேணும், அதுதான் உங்களுடைய ஹெல்த்தி, அதுதான் ஹெல்த்தி.
இதுதான் உங்களுடைய ரகசியம். சரி, அதிகாலையில் துயிலெழுதல், நேரத்தோடு நித்திரைக்கு செல்வது, அதே நேரம் இயற்கையான உணவுகளை.
ஆமாம், இயற்கையான உணவுகள்.
இன்னொரு விடயம் இருக்கிறது, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது ஒன்று தான் ஞாபகத்துக்கு வந்தது, அந்த உரல் உலக்கை, அம்மி இவைகளை பயன்படுத்துவதனால் தான் அன்றைய காலத்தில் வீர மங்கைகள் உருவானார்கள், வேலு நாச்சியார் போன்றவர்கள்.
ஆமாம், என்னுடைய கிராண்ட் மதர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுக்கு 11 சில்ட்ரன்ஸு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ப்பப்பையை அவங்களே தானே வெட்டிட்டு அங்கேயே பிரசவிச்சுட்டு அவங்களே குக் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து சின்ன குழந்தையா பார்த்துருக்கேன்.
அந்த அளவு தைரியம்.
அந்த அளவுக்கு தைரியம் இருந்திருக்கு. அப்போல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்ப போனதே இல்லை. இப்போ தான் வந்து நமக்கு அன்ஹெல்த்தி ஃபுட்டு, பொல்யூஷன்ஸு எல்லாமே இப்போ தானே. நம்மளுடைய காலத்துலலாம் அவ்வளோ சிக்காக இருந்ததே இல்லையே. நம்ம இப்போ அட்லீஸ்ட்
மட்டுமல்ல, இப்பொழுது உதாரணமாக ஔவையாருடைய காலத்தை எடுத்துக்கொண்டாலும் இதே போன்ற செயற்கை உணவுகள் இருக்கவில்லை, இயற்கையாக இருந்தது. அவர்களுக்கு யோசிப்பதற்கு நேரம் இருந்தது. ஔவை பிராட்டியார் என்று இன்றும் நாங்கள் பேசுகின்ற அளவுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். வேலு நாச்சியார் இருக்கிறார்கள், பாத்திமா நாயகி இருக்கிறார்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள், அன்னை தெரேசா இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
வரலாற்றில் தான் பெயர்கள், சமகாலத்தில் எந்த பெண்களும் அப்படி பெயர்களில் இல்லை.
ஆமாம்,
அதற்கு ஒரு காரணம் இதுவும் இருக்கலாம்.
கரெக்டு. ஆனால் நெல்லிக்காய் சாப்பிடணும். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற நல்ல உணவுகள் எடுத்துக்கிட்டால் நல்லது. சாலட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடணும், கீரை வகைகள் நிறைய சாப்பிடணும், ராகி நிறைய சாப்பிடணும். இதெல்லாம் சொல்கிறாங்க ஹெல்த்தி ஃபுட்டுன்னு. நிறைய ராகி சாப்பிட்ற லேடிஸ்க்கு வந்து போன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது ஸ்வீட்ஸ் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு சுகர் இல்லாமல் இருக்கா? எல்லாருக்கும் சுகர் இருக்கும், சிலருக்கு இருக்காது. அது டிபெண்ட்ஸ், ஃபேமிலியோட ஜெனட்டிக்காக வர்றது தான். ஸோ ஆனால் நம்ம வராமல் காப்போம். என்ன சொல்கிறீங்க? வர ஜென்ரேஷன் வந்து வராமல் காப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு லீடர்ஸை கொஞ்சம் காமிங்களேன். கொஞ்சம் நிறைய லீடர்ஸ் பொலிட்டிக்கல் வைஸாக காமிங்க, இல்லாட்டினா இந்த மாதிரி ஆன்மீகத்தில் காமிங்க, இல்லாட்டினா வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல சோஷியல் ஒர்க்கராக காமிங்க.
ஆன்மீக ரீதியா
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லீடர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர், ஒரு சிலர் விரல் விட்டு என்ன உடையவங்க.
ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய
மற்றவங்களை காமிக்கிறதுக்குள்ள உதாரணத்துக்கு ஆளுங்க இல்லை இப்போ.
வயிற்றை காலி ஆக்குவது, அதாவது நோன்பு காலங்களிலே நீங்கள் நோன்பு நோட்கிறீர்கள், ஐவேளை தொழுகிறீர்கள், இதெல்லாம் எனக்கு தெரியும், தனிப்பட்ட விடயங்கள். இன்றைய காலத்தில் இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவதில்லை என்று ஒன்று இருக்கிறது. நினைத்த போல் போதைப் பொருள் கடுமையாகிறார்கள். இவர்களை அன்பால் வெல்வது பெற்றோர்கள் எப்படி?
அது வந்து ஃபுல்லாக சொசைட்டியே இப்போ அப்படி ஆயிட்டிருக்கு. ஃபுல்லாக எல்லாமே அன்பால் வெல்றதுன்றது அந்த குழந்தை வந்து அது சாப்பிடுதான்றது தெரியாமல் கூட நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதனால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் சில்ட்ரன்ஸ் கூட. அதாவது அவங்க நிறைய ஒர்க்கில் ஓடிட்டுருக்கோம். இந்த காலத்தில் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஏர்ன் பண்ணணும். ஸோ அவங்க அவங்களுடைய ஓட்டத்துக்காக ஓடிட்டு இருக்கும்போது குழந்தைங்க படிக்கும்போது இன்னொரு குழந்தையோ இல்லை மற்றவங்களோ அப்படி கெடுக்கிறதுக்குள்ள ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால் குழந்தைங்களோட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகே, நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
அவசரமான உங்களுடைய வேலை பளுக்களுக்கு மத்தியில் இணைந்து கொண்டோம். காணொலியில் இணைந்து கொண்டு உங்களுக்கு நன்றி. நாங்கள் மீண்டும் விரிவாக விரைவில் சந்திப்போம்.
ஆமாம், ரொம்ப thanks. அதாவது நான் வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வந்திருக்கேன். ஸோ ஃபசுலாவை பார்க்குறதுக்குள்ளே இப்படி ஒரு வாக்கிங்லேயே நாங்கள் ஒரு இன்டர்வியூ எடுத்துகிறோம். மிக விரைவில் நாங்கள் வந்து ஒரு பெரிய வீடியோஸில் பார்ப்போம். ஓகே, டாடா, பாய்.
நன்றி.